தன்னிகரில்லா தவமணிகளுக்கும் எனது அன்பான வணக்கங்கள். யாழிசை காட்டிலும் மழலை மொழி இன்பம் என்ற வெண்பா நாயகனில் தொடங்கி என் கண்ணின் பாவையன்றோ கண்ணம்மா என்று சிலாகித்த முண்டாசு கவிஞர் முதல் என்னை பெத்த அம்மாவே என்று நேற்று என் தாய் என்னை கொஞ்சி ஏண்டி என்னை போட்டு இப்படி படுத்துற என்று நான் என் பிள்ளையை இன்று கொஞ்சும் வரை மழலை இன்பமோ முழுக்க முழுக்க தித்திக்கும் தீஞ்சுவை இன்பம்தான். அத்தகைய மழலையர் மரபு கடந்த 30 வருடங்களில் எப்படி மாறியிருக்கிறது என்று உங்களிடம் பகிர வந்திருக்கின்றேன். ஆலம் விழுதில் ஊஞ்சல் கட்டி அல்லும் பகலும் ஆடினோம் அன்று. இப்போது அரை நாள் தான் விடுமுறை எனினும் அபாக்கஸ் முதல் யோகா வரை வகுப்பிற்கு அலைந்தே திரிகிறோம் இன்று. இருக்கும் நாலே தெருவில் நாலா பக்கமும் புழுதி பறக்க விளையாடினோம் அன்று. இன்று ஒரே அறையில் ஒற்றை பொத்தானை ஓராயிரம் முறை அழுத்தி வேர்வையின்றி விளையாடுகிறோம் இன்று. அம்மா வடித்ததை ஆற அமர வாஞ்சையாய் தின்றோம் அன்று. இப்போது அரை வேக்காட்டு பர்கரை காட்டி அரிசி சோற்றை குறை சொல்கிறோம் இன்று. அலுத்து போய் வீடு திரும்பும் அப்பாவை கட்டிக்கொள்ள எதிர்பார்த்து காத்திருந்தோம் அன்று. இன்று அருகருகே அமர்ந்தாலும் தனிச்செயலியில் தகவல் பகிர்கின்றோம் இன்று. வெயில், மழை, புழுதி, புழுக்கம் என காற்றும் கதிரவனும் எந்நேரமும் கூட இருந்தார்கள் அன்று. இப்போது வைட்டமின் டி பத்தவில்லையாம், சர்வகாலமும் மாத்திரை விழுங்க வேண்டும் என்கிறார்கள் இன்று. மரத்தடியில் பாடம் கேட்டு வெட்ட வெயிலில் வளர்ந்தோம் அன்று. எந்நேரமும் குளிரூட்டப்பட்ட வகுப்பறையில் இப்போது பிள்ளைக்கு வேர்க்கவே வேர்க்காதாம், பீற்றிக் கொள்கிறாள் அம்மா என்று. 8 வயதில் உடைந்த பல் தெரிய மணிகண்டனும் மலர்விழியும் காதல் கத்திரிக்காய் எதுவும் இன்றி அரச மரத்தடியில் எருக்கம் பூ மாலை மாற்றி பொம்மை திருமணம் செய்து கொண்டார்கள் அன்று. இப்போது அதே வயதில் அவரவர் பிள்ளைகளுக்கு அத்தனையும் அப்பட்டமாய் அத்துப்படி என்று. வீட்டு பாடம் முடிக்காவிட்டால் முருகேசன் வாத்தியார் அடிப்பார் அன்று. குறையோ குறும்போ குற்றம் கடிதல் பெரிய சிக்கலாமே இன்று. மூக்கை கிள்ளி விளையாடி தொட்டு பேசி முகம் பார்த்து அகமறிந்தோம் அன்று. இன்று 3.75 வயது குழந்தைக்கு குட் டச் பேட் டச் சொல்லிக் கொடுக்கிறாள் அம்மா இன்று. அன்று மஞ்சள் பை தூக்கி எறிந்தோம், வேப்பங்குச்சி பழ சென்றோம், உள்ளூர் சந்தை அடகு வைத்து அத்தனையும் நெகிழியில் அடைத்து விற்கும் பல்பொருள் அங்காடிகளை வரவேற்றோம். இப்போதோ நம் வயிற்று பிள்ளைகளுக்கு தொட்டதுக்கெல்லாம் ஒவ்வாமை கண்டு துவண்டு போகின்றோம். ஆசாபாசம், இன்பம் துன்பம் என இயல்பாக வாழ்க்கை பாடம் கற்றோம் நாம் அன்று. இன்று கேட்டதையெல்லாம் வாங்கி கொடுத்து தோற்று போக தெரியாமல் பிள்ளைகளை வளர்க்கின்றோம். கயிற்று கட்டில் தாத்தா காலார அடுக்களையில் பாட்டி ஊர் அரசியல் பேச அன்று இறைவன் பணித்த ஒரு நாளில் நிம்மதியாக தங்களை மறந்து உறங்கி போனார்கள் அவர்கள் அன்று. இப்போதோ எதை தேடுகிறோம், என்னத்தை சேர்த்தோம், யாரை தான் வளர்த்தோம் என்று 30 வயதில் அசந்து போகிறோம் நாம் என்று. இருப்பதை இல்லாதவரிடம் பகிர்ந்து கொடுக்க சொல்லி விளையாடிய பல்லாங்குழி எங்கே? ஏறுவதும் இறங்குவதும் வாழ்க்கையின் யதார்த்தம் என்று சொன்ன பரமபதம் எங்கே? வெட்டினாலும் கூட்டினாலும் நாம் அனைவரும் போய் சேரும் இடம் வீடு ஒன்றுதான் என்று சொன்ன தாயம் எங்கே? ஒரு கால் தூக்கி 8 கட்டம் தாண்டி குறிப்பார்த்து அடித்து உடலில் அல்லதடா எண்ணத்தில் உள்ளது ஊக்கம், இங்கு அனைவரும் சமம் என்று சொன்ன பாண்டி எங்கே? மாற்றம் மாறாதுதான் எனினும் நவீனம் வேண்டும் தான் எனினும் புத்தகம் நடுவில் குட்டி போட்டு அன்றைய மயிலிறகு காதல் சுவாரஸ்யம் எங்கள் இன்றைய அதிபுத்திசாலி குழந்தைகளுக்கு புரியாமல் இருப்பது மனசு கொஞ்சம் லேசாக வலிக்கத்தான் செய்கிறது. இறுதியாக நண்பர்களே, பச்சை அட்டை கூட இன்னும் 50 வருடங்களில் வந்துவிடுமாம் அடித்து சொல்கிறார்கள். ஆனால் நான் கடந்த எத்தனையோ வருடங்களாக என் மகளுக்கு காண்பிக்க தாத்தா பூவை தேடிக்கொண்டிருக்கின்றேன். எங்கேனும் உங்கள் கண்களில் பட்டால் எனக்காக அந்த தாத்தா பூவை இலகுவாக உங்கள் விரல்களில் பிடித்து உள்ளங்கையில் மடித்து கண்களை மூடி நாளை நம் பிள்ளைக்கு நுகர மண் வாசனையும் மணக்க மணக்க மரக்கிளை மழையும் பொழிய வேண்டும் என்று கண்களை மூடி நினைத்து எனக்காக ஊதி பறக்க விடுங்கள். தாத்தா பூ உயர பறந்தால் மனதில் நினைத்தது பலிக்கும் என்று என் பாட்டி சொன்னாள். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.